என்ன கொடும் துரோகங்களை இந்த கட்சி ஆட்சியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ இருக்கிற மாண்புமிகு ஐயா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேளுங்களேன். கர்நாடகாவில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் காவிரியில் தண்ணி தராது. முள் அந்த மேகத்தாத்தில் அணை கட்டியே தீர்வேங்கிறது கோட்பாடு. அது பாரதிய ஜனதா, அது காங்கிரஸ், ரெண்டு பேருக்கும் கொள்கை மாறுபாடு கிடையாது. பாரதிய ஜனதாவும் தன்னுடைய நிதிநிலை அறிக்கையில், தேர்தல் அறிக்கையில் ஒன்பதனாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கு, காங்கிரஸும் ஒதுக்கியிருக்கு மேகத்தாத்துக்கு. காவிரியில் தண்ணி தராது தெரிந்து நீங்கள் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு நீங்கள் போய் உழைக்கிறீங்க. கர்நாடகாவில் அங்கே இருக்கிற தமிழர்களை ஓட்டு போட சொல்றீங்க. வெறும் ஒரு கட்சியின் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், நீங்கள் போய் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி, நீங்கள் அதுக்கு வெற்றிக்கு பாடுபடுங்க, நாங்கள் கேட்கல. ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நீங்கள் எப்படி போய் உங்கள் மாநில மக்களின் உரிமையை த பறிக்கிற, தடுக்கிற, இழிவாக பேசுகிற, ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாத தமிழர்களுக்குன்னு சொல்கிற ஒரு கட்சியை எப்படி வெல்ல வைக்கிறதுக்கு போய் தமிழர்கள் வாக்கை நீங்கள் சேகரிச்சிங்க? இப்போ அதே சீதாராமையா சிவகுமார முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து இங்கே வாழ்கிற கன்னடர்கள் திமுக காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்கன்னு பேச வச்சிருங்க பார்ப்போம். எப்படி நீங்கள் செஞ்சீங்க? இப்போ ஒரு டிஎம்சி கொடுக்க சொல்லுது காவிரி மேலாண்மை ஒழுங்காற்றுக்குழு, ஒரு டிஎம்சி தர முடியாதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு. உங்க பதில் மேகதாதில் அணை கட்டியே தீர்வோம் கர்நாடகா. பதில் எவ்வளவு பெரிய துரோகம்.